உள்ள நேயர்கள் நேரடியாகவோ தொலைபேசி மூலியமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த புஷ்ப பிரசன்னம் பாத்தீங்கன்னா நேரலையில் மட்டும் இலவசம். இப்ப இன்னைக்கு நான் நேரலையில உங்களை தொடர்பு கொள்றேன். ஏற்கனவே நிறைய கஸ்டமர்ஸினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மறுபடியும் இன்று இலவசமாக உங்களுக்கு நேரலையில் மட்டும் இலவசம். நம்ம அதிகமான ஃபீஸ் வாங்குறது கிடையாது. மற்ற நேரங்களில் நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது வெறும் முந்நூறு ரூபாய் கட்டணம் மட்டுமே. முந்நூறு ரூபாய் நீங்க கூகுள் பேல போட்டு அடுத்த நிமிஷம் தொலைபேசியில எந்த மூலை முடுக்குல இருந்து வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக புஷ்ப பிரசன்ன முறையில் ஜாதக ரீதியாகவும் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக உங்கள் ஜோதிடர் விகிநாராயணன் இன்று நேரலையில் இலவசமாக, நேரலையில் மட்டும் இலவசமாக இன்று வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது நிறைய நேயர்கள் நம்ம கடந்த சனிக்கிழமை நேரலை பண்ணும்போது நிறைய நேயர்கள் அடுத்த நாள் ஃபோன் பண்ணி, ஐயா இன்னொரு நாள் இலவசமா வைங்க, வேண்டுகோளுக்கு இணங்க இன்றும் இலவசமாக நம்ம வந்து இந்த ப்ரோக்ராம நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆகையினால உங்களுடைய தேவையே எங்களுடைய ஆசை, மக்களுடைய தேவையை பூர்த்தி பண்றதுதான் நம்மளுடைய கடமை. வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆஹ் சொல்லுங்க, உங்க பேரு?
நான் என் பேர் சபரி கணேஷ் ஐயா.
சரிங்க,
ஐயா ரெண்டு எனக்கு வந்து வாழ்க்கைன்றதே சரியே இல்லாம போயிடுச்சுங்கய்யா.
சரி சரி சொல்லுங்க.
வாழ்க்கையில நிம்மதியே இல்லைங்கய்யா.
உங்களுடைய வயசுங்க?
முப்பத்தி ரெண்டுங்கய்யா.
முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள உங்களுக்கு நிம்மதி இல்லாம போயிடுச்சா? சரி, உங்க ஒண்ணுல இருந்து பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
பன்னெண்டு இல்லைங்களா?
ம் ஒண்ணுல இருந்து ம் ஒண்ணுல இருந்து பன்னெண்டுக்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
ஏழுங்கய்யா. ஒண்ணுல இருந்து பன்னெண்டு மூணுங்கய்யா.
அவங்க பேர் என்ன சொன்னீங்க?
சபரி கணேஷ்.
சபரி கணேஷ். சபரி கணேஷுக்கு பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது பாத்தீங்கன்னா, பெண்களால தான் துன்பம் உண்டு.
ம்.
மன நிம்மதி பெண்களால் கெடும்.
ஆஹ் மனைவியே இல்லைங்க, என் மனைவி வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க.
அதுதான் சொல்றேன், மன நிம்மதி பெண்களால் கெடும். பெண் மனைவி வந்து பெண் தானே.
ஆமா ஆமா, பெண் தான்.
நான் இப்ப என்ன சொல்ல வரேன், மன மன நிம்மதி பெண்களால் கெடும், பிரிஞ்சு போயிருவாங்க. அப்ப என்ன காரணம்?
ம்.
நீங்க வச்சிருக்கக்கூடிய புஷ்ப பிரசன்னம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் செவ்வாயினுடைய தொடர்பு இருக்கும் உங்களுடைய ஜாதகத்துல.
ஆ. ம்.
உங்களுடைய
பன்னிரெண்டில் செவ்வாவும் கேதும் இருக்குங்கய்யா.
ஆஹ் செவ்வாய் கேது இணையிறது பாத்தீங்கன்னா குடும்ப, அதாவது பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகபோகம். அயன சயன சுகபோகம் என்பது ஒரு மனிதனுடைய தாம்பத்திய வாழ்க்கையும் நிம்மதியாக அவன் தூங்கக்கூடிய தூக்கத்தையும் சந்தோஷத்தையும் குறிக்கக்கூடிய இடம்.
ம் ம்.
அப்ப பனிரெண்டில் கேது தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைகள் தான் உண்டாகும்.
ம் ம்.
அதுவும் குறிப்பாக நீங்க வச்சிருக்கக்கூடிய இந்த புஷ்ப பிரசன்னம் உணர்த்தக்கூடிய உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து
ம் ம். ம் ம் ம்.
பெண்கள் மூலியமாக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஓடிட்டு இருக்குது.
ம், ம், ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கு உண்டான பரிகார முறைகளை செய்து கொள்வதன் மூலியமாக
ஆ.
தாலி பரிகாரம்னு சொல்லுவாங்க.
புரியல, புரியலங்கய்யா.
தாலி பரிகாரம்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கு உண்டான தாலி பரிகாரம்.
சரிங்கய்யா.
இதை வந்து எப்படி செய்யணும், எனக்கு எங்க செய்யணுங்கிற விவரத்தை நாளைக்கு நீங்க காலையில ஒரு பதினோரு மணிக்கு எனக்கு கால் பண்ணுங்க.
சரிங்கய்யா.
நான் உங்களுக்கு விவரமா சொல்றேங்க.
சரிங்க, ஓகேங்க. சீக்கிரமா மனைவி வரணும், அதுதாங்க என்னோட பிரார்த்தனை.
அதுக்கு அதுக்கு உண்டான வேலைகளை நம்ம கண்டிப்பா பண்ணி கொடுத்து உங்களை குடும்பத்தோட சந்தோஷமா வாழ வச்சிடலாம்.
சரிங்க, ரைட்டுங்கய்யா.
சரிங்களா? நன்றி.
சரிங்க.
நேயர்களே, ஹலோ வணக்கம்.
ஹலோ ஐயா வந்து ஆ நான் உங்கள்கிட்ட நார்வேல வந்து கே வந்து பார்க்க டைரக்டா பார்க்கறதுக்கு இது கேட்டிருந்தேன் எப்படின்னு.
வணக்கங்க ஐயா உண்டு.
அதுக்கு மெசேஜுக்கு ரிப்ளை ஒன்றும் சொல்லலை, நான் கூப்பிட்டேன்.
அப்படியே இப்ப உங்களுடைய கேள்வி என்னமா சொல்லுங்க. இப்ப என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? இப்ப நேரலையில தான் இருக்கேன், இப்ப பேசிடலாம், சொல்லுங்க.
ஆ, இல்ல என்னோட பையனுக்கு இது நீங்க சொன்னீங்க ஒரு ஆப்ரேஷனுக்கு இதுக்கு இருக்குதுன்னு சொன்னீங்க. அதான் என்ன எப்படின்னு விசாரிக்கிறதுக்காக நான் கூப்பிட்டேன்.
என்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லியிருந்தேனா?
இல்ல அன்னைக்கு ஒரு நாள் டைரக்ட் இந்த நேரலையில பேசும்போது சொன்னீங்க, சுய ஜாதகமா கொண்டு வந்து தரது வந்து பாக்கிறதுக்கு சொல்லியிருந்தீங்க.
ஆஹ் ஆமா ஆமா. அந்த அது அது இப்ப ஆபரேஷனுக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டீங்களா? இன்னும் பண்ணாம தான் இருக்கீங்களா?
இல்ல பண்ண அது முந்தைய சின்ன பிள்ளையிலே அது அப்படி இருந்தது.
ம்
சித்ராயில கொண்டு போய் அது அது ட்ரீட்மெண்ட் ஒண்ணும் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க.
சரி சரி
அப்புறம் பிறகு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனால அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியல. ஆனா இப்ப எம்இ படிச்சுக்கிட்டு இருக்கான்.
சரி. ஒண்ணுல இருந்து பன்னெண்டுக்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
அஞ்சு.
அஞ்சு. ஏம்மா இப்போ நீங்க வச்சிருக்கக்கூடிய புஷ்ப பிரசன்னம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை காட்டுது.
ஆ ஆ ஆ ஆ
நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை காட்டுதுங்க.
அப்படின்னா டிப்ரெஷன் மாதிரியா?
நர்வஸ், அதாவது நர்வஸ் பிரேக் டவுன் சொல்லுவாங்க. நரம்பு தளர்ச்சி அல்லது நரம்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, நரம்புக்கு த சம்பந்தமான பிரச்சனையில சிக்கிறது, அது மாதிரியான விஷயங்களை தான் காட்டுது. நீங்க ஆனா ஆனா தற்காலிகமாக எந்த பயமும் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கிடணும்.
ஆ ஆ ஆ
தற்காலிகமாக எந்த பயமும் இல்லை. ஆனா அதே சமயத்துல இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்ச காலத்தில் வரும் மீண்டும்.
ஆ ஆ ஆ.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, அதற்கு முன்பு ஒரு மருத்துவரை அணுகி அவன் என்ன கண்டிஷன்ல இருக்காங்கிறத ஒரு செக்அப், மாஸ்டர் செக்அப் பண்ணிக்கிறது நல்லது.
ஆ வணக்கம் ஐயா.
ஆஹ் சொல்லுங்க.
ஆ ஐயா, என் குழந்தைங்க வந்து படிக்கவே மாட்டேங்கிறாங்க ஐயா.
ஆஹ் ஆஹ் சரிங்க.
ம்.
ஒண்ணுல இருந்து பன்னெண்டு ஒன் உங்க உங்க குழந்தைங்க பேர் சொல்லுங்க.
ரெண்டு குழந்தைங்க கொஞ்சம் பையன் பேர் வந்து ஜெயகுரு, இன்னொரு பையன் பேர்
கொஞ்சம் சத்தமா பேசுங்கம்மா, சவுண்டு கேட்கல.
ஜெயகுருயா. ஜெயகுருயா
ஜெயப்பிரியாவா?
ஜெயகுரு குரு ஜெயகுரு ஜெயமணி.
ஆஹ் ஜெயகுரு ஜெயமணி. என்னென்ன வயசுங்க ஒவ்வொருத்தருக்கும்?
ரெண்டு பேருமே ட்வின்ஸ் ஐயா. ரெண்டு பேருக்குமே பதிமூணு வயசு.
ரெண்டு பேருக்கும் பதிமூணு வயசு. ஒரு நிமிஷம், ஒண்ணுல இருந்து பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
பதிமூணு வயசுயா?
ஆஹ்
ஆ ஆறு
ஆறு. ஒண்ணுல இருந்து பன்னெண்டுக்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
ஏழு.
ஏழு. அம்மா, உங்க பசங்க ரெண்டு ரெண்டு பேர்த்தையும் வந்து நீங்க வந்து கோயில்ல வந்து தத்து கொடுத்து வாங்குனீங்களா?
ம் சொல்லுங்கய்யா. ஆ வாங்கிட்டேயா, கற்று கொடுத்து வாங்கிட்டேயா குழந்தைய.
தத்து கொடுத்து வாங்குனீங்களா? எப்ப வாங்குனீங்க?
அது கற்றுக் கொடுத்தது வந்து சின்ன குழந்தைய ஒரு நாலு வயசு, மூன்றரை நாலு வயசுல அஞ்சு வயசு கற்றுக் கொடுத்துருக்கேன்.
இத வந்து ஜாதக ரீதியா சொன்னாங்களா?
ஆமாய்யா, சொன்னாங்கய்யா.
ஆஹ் நீங்க பார்த்தது ஜாதகம், நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது புஷ்ப பிரசன்னம். இந்த புஷ்ப பிரசன்னத்தில் குழந்தையை தத்து கொடுப்பதை எந்த அளவுக்கு அக்யூரேட்டா காட்டுது பாத்தீங்களா? இதுதான் ஜாதகத்துல உள்ள நிகழ்வுகளை அப்பட்டமாக வெளிப்படுத்தக்கூடியதுதான் புஷ்ப பிரசன்னம்.
ஆமாங்க.
இப்ப இந்த குழந்தையை தத்து கொடுத்தது மட்டும் இல்லாம நீங்க குழந்தைக்கு துலாபாரமாக ஏதாவது கொடுத்தீங்களா?
ஆ
துலாபாரம்னா தர எடைக்கடை தராசு காசு கொடுப்பாங்க, சில பேர் ஃப்ரூட்ஸ் கொடுப்பாங்க, சில சில பேர் இனிப்பு கொடுப்பாங்க.
இடைக்கிடையே போட்டுருவாங்க ஐயா.
நீங்க என்னது கொடுத்தீங்க எடைக்கடை? புஷ்ப பிரசன்னம் பார்க்க விருப்ப.